செங்கோட்டையன் போய் தாவேக்காவில சேர்ந்தது தவெகவுக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது தவெகவுக்கு பின்னடைவு தான் ஏற்படுத்தும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு, பாருங்க.
இப்ப செங்கோட்டையன் ஒரு ஆமா 50 வருட கால ஒரு அனுபவம் உள்ள ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர், அப்படிப்பட்ட ஒருத்தர் தாவேக்கால வந்து இணையறார் அப்படின்னா தவெகவுக்கு என்ன மாதிரியான பலங்கள்?
தவெகவுக்கு எனக்கு என்னமோ பலவீனம் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னாங்க, தவெகவோட கிராஸ் செக்ஷன்ங்கிறது விஜயே சொல்ற மாதிரி bro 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 group, Gen Z group, நண்பா நண்பி குரூப், இவங்க தானே. அப்ப செங்கோட்டையன் ப்ரோ என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஒன்று. இன்னொன்று, இன்னொரு பெரிய கிராஸ் செக்ஷன் அங்க என்ன சொல்லுது, யாரை கேட்டுங்க பஸ் இலவசமா கொடுத்தீங்க, எங்களுக்கு எதுக்குங்க ஓசி பஸ், எதுக்குங்க எங்களுக்கு 1000 ரூபா பணம்?
ம்.
இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தாங்க காலையில, ஒரு லேடி வந்து உள்ள இருந்து வந்து டிவி பெட்டியை தூக்கி உடைக்க போறாங்க.
ம்.
இன்னொரு லேடி தடுக்கிறாங்க, எதுக்குமா டிவி பெட்டியை உடைக்கிறான்னு. எங்களுக்கு இலவசம் வேண்டாம், எங்க தளபதி சொல்லியிருக்காருன்னு அந்த அம்மா சொல்றாங்க.
ம்.
அப்புறம் இந்த அம்மா அப்படின்னா உங்க தளபதி எதுக்கு காஞ்சிபுரத்துல மோட்டார் சைக்கிள் இலவசம்னு சொன்னாருன்னு எதிர்கேள்வி கேட்காங்க. இப்படி ஒரு ஆர்குமெண்டா போய் ப்ராப்ளி திமுக வீடியோவா கூட இருக்கும்.
ம். புரியுது. ம்.
ஆனா அடிப்படை உண்மை ஒண்ணு இருக்கு. அதுல என்ன உண்மைன்னா, ஒரு சைடு வந்து எங்க இருக்கிறவங்க இயல்பாகவே வந்து அதை நான் தொடர்ந்து நானும் பார்த்திருக்கிறேன் களத்துல, இலவசம்லாம் எதுக்கு அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் யங்ஸ்டர்ஸ்ட இருக்கு. இலவசம்லாம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் அதுக்கு எதிர்த்தரப்பிட்ட இருக்கு.
ம்.
அதெல்லாம் சோசியல் வெல்ஃபேர் ஸ்டேட்ல முக்கியம்னு நினைக்கிறாங்க.
புரியுது. ம்.
எம்ஜிஆர் ஆட்சியில இலவசம், முதல் இலவசம் என்ன தெரியுமா? இலவச பல்பொடி. நிறைய பேர் மறந்தாச்சு அதெல்லாம். 1977 2 இலவசம், இலவச செருப்பு, இலவச பல்பொடி.
ம். ம்.
பெரிய கிரிட்டிசிசம் வந்துச்சு. எம்ஜிஆர் அதை எப்படி அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தாரு தெரியுமா?
ம்.
உடம்பு ஆரோக்கியம் என்பது வாய் சுத்தத்திலையும் பாத சுத்தத்திலையும் தான் தொடங்குது. எவ்வளவோ பேர் செருப்பு போடாம போறாங்க.
ம்.
நான்லாம் இம்ப்ரெஸ்ட். என்னன்னா, நான் என்னோட ஸ்கூல் டேஸ் எண்டு வரைக்கும் எனக்கெல்லாம் செருப்பு கிடையாது. சிம்பிளி செருப்பு இல்லாம தான் போவோம். இன்னைக்கு யாரும் செருப்பு இல்லாம போறதே இல்லை. ஆனா ஸ்கூல் முடிச்சு ஒரு 10 வருஷம் கழிச்சு இலவச செருப்பு கவர்மெண்ட் கொடுக்குது அப்படிங்கும்போது ஒரு செட்டு இம்ப்ரெஸ் ஆகுமா ஆக மாட்டோமா?
புரியுது. ம்.
இங்க வந்து அப்படியான ஜாயிண்ட் பிரஸ் மீட்டு சரியா இல்லைங்க.
ம்.
செங்கோட்டையன் வருகிறார், ஒரு வீடியோல அவரை welcome பண்ணிட்டாரு விஜய். ஒரு வீடியோ பார்ட்டி, காட்சி கட்சி அப்படி வச்சுக்கலாம். கட்சின்னு சொல்றத விட காட்சின்னு வச்சுக்கலாம். அப்போ விஜய்க்கும் செங்கோட்டையனுக்குமான அந்த டயலாகு அதெல்லாமே எப்படி ஆகும்னு எனக்கு தெரியல.
ம்.
இல்ல செங்கோட்டையன் பொறுப்புல ஃபுல்லா விட்டுருவாரா அப்படித்தான் தெரியுது.
ம்.
ஏன்னா கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒருங்கிணைப்பாளர் எல்லாத்துக்கும் அவர் தான் ஒருங்கிணைப்பாளர்னா செங்கோட்டையன் பொறுப்புல கட்சி இயங்கணும்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படின்னா அதுல புஸ்ஸி ஆனந்துக்கு மனக்குறை வரும்.
ஓகே. ஓகே.